படித்ததில் பிடித்தது. கணவனே கண்கண்ட தெய்வம். புல்லானாலும் புருஷன், கல்லானாலும் கணவன். பெண்களை அடிமைப்படுத்தக்கூடிய பழமொழிகள் இவை. பதிமூன்று வயசு பெண்ணை நாற்பது வயது ஆணுக்கு மணமுடித்த காலம். வதவெதவென்று குழந்தைகள் பெற்றுக்கொள்ள மட்டுமே பெண்கள் என்று நினைத்த காலம். ஒரு தெருவில் குறைந்தது இரு ஆண்களாவது இருதாரமோ மூன்று தாரமோ மணமுடித்த காலம். கணவன் சாப்பிட்ட பின் மனைவி சாப்பிட்ட காலம். கணவன் முன்னே மனைவி அமராத காலம். கணவன் சாப்பிடும் வரைக்கும் அருகிலேயே மனைவி நின்று கொண்டிருந்த காலம். பெண்கள் பள்ளி செல்லாத காலம் அல்லது மூன்று வரை படித்த காலம் அல்லது சமைஞ்சதும் படிப்பை நிறுத்திய காலம். பழைய கருப்பு வெள்ளை படங்களில் பூம்புகாரையும் காத்தவராயனையும் கவி காளிதாசனையும் பார்த்து புருஷன் அடுத்த வீட்டுக்கு போகும்போது கதாநாயகி அழுகும் சமயம் இவர்களும் கூடவே சேர்ந்து அழுது மூக்கை சிந்திய காலம். பொருளாதாரத்துக்கு கணவன் போடும் சோற்றுக்கும் இரண்டு சேலைக்கும் கட்டுப்பட்ட காலம். அந்த காலத்துக்கு என்னமா செய்யறது, பொறுத்து போமா என்று புத்திமதி சொல்கின்றேன் பேர்வழி என்று பெண்ணுக்கு மண்டையை கழுவி புருஷனுக்கு கால் கழுவி மிதி வாங்க அனுப்பிய காலம். இன்றைக்கு அப்படியல்ல. சந்திராயனை அனுப்பி நிலவை வென்ற குழுவில் இருக்கும் ஒவ்வொரு பெண்ணும் ஒரு லட்சம் பெண்ணுக்கு சமம். அவர்களிடம் சென்று இந்த பழமொழியை கூறினால் அடுத்த ராக்கெட்டை வாயிலே வச்சிருவா. அதனால் மனைவிக்கு ஆறுதல் எல்லாம் தர இது போல பழமொழிகளை முயற்சிக்காமல் அவர்களுக்கு தைரியம் தந்து சுதந்திர காற்றை சுவாசிக்க கொடுக்கலாம். அதுதான் அவர்களுக்கு உண்மையான ஆறுதல். படித்தேன், பகிர்ந்தேன். அன்புடன் வாசித்தமைக்கு நன்றி. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும் நன்றி.